இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தாவீதின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஐந்து காரியங்களை குறித்து நாம் தியானிக்கலாம். சாமுவேல் தாவீதின் தந்தையான ஈசாயிடம் அவனது மகன்களை பற்றி விசாரித்த போது தாவீதின் பெயர் குறிப்பிடத்தக்கதல்ல என்று தோன்றுகிறது. ஆடு மேய்க்கும் சிறுவனாக சிங்கத்தையும் கரடியையும் கொன்றான் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அதை அவன் தன் வீட்டில் பெருமையாக சொன்னானா? குடும்பத்தின் ஆடுகளை மேய்க்கும் வலிமை மிக்க வீரன் என்று தெரிந்திருந்தால் அவர்கள் எப்படி நடந்து கொண்டிருப்பார்கள்? ஆகவே தாவீதின் வாழ்க்கையிலிருந்து எனது முதல் பாடம், தாவீது தனது சொந்த குடும்ப உறுப்பினர்களிடம் கூட தன் சாதனைகளை பற்றி ஒருபோதும் பெருமை பாராட்டவில்லை. ஏனென்றால் அவன் எப்போதும் தன்னடக்கமாக இருக்க விரும்பினான், அதாவது செல்ஃப் இஃபேசிங். எனது இரண்டாவது பாடம் என்னவெனில், அன்றாட வாழ்க்கையில் தேவனை பிரியப்படுத்துவதே அவனுக்கு முதன்மையாக இருந்தது. எப்போதும் அவன் தேவ உணர்வோடு இருந்தான். ஆகவே அந்தரங்கத்தில் பார்க்கிற தேவன் வெளியரங்கமாய் அவனுக்கு பதிலளித்தார். எனது மூன்றாவது பாடம், அவன் செயல்படுவதற்கு முன் தேவனுடைய சத்தத்தை கேட்க எப்போதும் காத்திருந்தான். சில தவறுகள் செய்திருந்தாலும் தேவனுடைய நேரத்திற்காக காத்திருப்பது அவனது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. மூன்று முறை அவன் சவுலை கொன்று இஸ்ரவேலின் ராஜாவாக சிங்காசனத்தை பற்றியிருக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்யாமல் தேவனின் நேரத்திற்காக காத்திருந்தான். நான்காவது பாடம், தனது வாழ்க்கையில் நெருக்கடியான சூழ்நிலை வந்தபோதும் அவன் தேவனை தூற்றி பேசியதில்லை. யுதேயாவின் வனாந்திரத்தில் சவுல் ராஜா அவனை கொல்லும் சதி திட்டத்துடன் துரத்த முயன்ற போது அவன் தேவனை நோக்கி பார்த்து, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது என்று பாடிவிட்டு நகர்ந்தான். எனது ஐந்தாவது பாடம், அவன் இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த போதும் அவனுடைய பாவம் அவனுக்கு சுட்டி காட்டப்பட்ட போது தனது பாவத்தை ஏற்றுக்கொண்டு, தேவனே, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்தில் இருந்து எடுத்துக் கொள்ளாமலும் இரும் என்று கதறுகிறான். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் இந்த மனிதனை நேசித்து என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று அறிக்கையிட்டார். இந்நாள் வரை தாவீதின் வாழ்க்கையை தியானிக்கும் போது என் கண்களில் நீர் ததும்பும். நிச்சயமாக தேவனின் இருதயத்திற்கு ஏற்றவன். அன்றாட வாழ்க்கையில் நாமும் தன்னடக்கம் உள்ளவர்களாய் தேவனையே சார்ந்து வாழ்கிறோமா? மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.